கங்கையிற் புனிதமாய காவிரி ஆறும் தொன்மையான மலைக்கோட்டையும் அழகு சேர்க்கும் Trichy மாநகரில் ஸ்ரீரங்கத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திரு Uraiyur என்கிற திருத்தலத்தை இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த க்ஷேத்திரம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் சோழ நாட்டு திருப்பதிகளில் இரண்டாவது இடம் பெற்றும் திகழ்கிறது. மேலும் இது திருப்பாணாழ்வாரின் அவதார ஸ்தலமாகவும் உள்ளது. ஐந்து கலசங்கள் பொலிந்து நிற்கும் கோபுரம் கொண்ட இந்த திருத்தலம் திருக்கோழியூர் என்றும் உறந்தை என்றும் நிச்சுலாபுரி என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இங்கே கல்யாண தீர்த்தம் புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. கல்யாண விமானத்தின் கீழே கமலவல்லி தாயார் அழகிய மணவாளனுடன் சந்நிதி கொண்டு வீற்றிருக்கிறாள். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற க்ஷேத்திரம் இது. சிறிய திருவடியான அஞ்சனை மைந்தன் தன் இரு திருவடிகளையும் முன்பின்னாக வைத்து புறப்படும் திருக்கோலத்தில் கதா பாணியாக வீர ஆஞ்சநேயனாக அருட்காட்சி தருகிறார். உறையூரில் தர்மவர்மா என்கிற சோழ அரசனுக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் பெருமாள் பிரத்யக்ஷம். திருமாலும் திருமகளும் கல்யாண திருக்கோலத்தில் கல்யாண தீர்த்தக்கரையில் கல்யாண விமானத்தின் கீழே தங்கி உறைகின்ற ஊர் என்பதால் இந்த திவ்ய தேசம் Uraiyur என்று போற்றப்படுகிறது. இவ்வூரில் உள்ள கோழி ஒன்று யானையின் மத்தகத்தை பிளந்து அதை தோற்று ஓட வைத்ததைக் கண்டு கரிகால் சோழன் கோழியூர் என்று பெயரிட்டு இவ்வுறையூரை தன் தலைநகரமாகக் கொண்டான் என்று ஒரு வரலாறு உள்ளது.
இந்த ஊரில் ஆழ்வார் திருப்பாணாழ்வார் அவதரித்த திவ்யதேசம் அது. திருவுறையூரில் பாணர் குலத்தில் அயோனிஜரா ஆழ்வார் அவதாரம் பண்ணுறார். இந்த ஆழ்வார் யாருன்னா இன்னொரு கூடுதல் விவகாரம் என்ன அப்படின்னா, சாட்சாத் மகாலட்சுமி நித்தியவாசம் பண்ணக்கூடிய ஸ்ரீவத்சம் என்னும் ச பெருமாள் திருமார்பு, வலது திருமார்பு ஸ்ரீவத்சம்னு சொல்லக்கூடிய மருவின் அம்சமாக இந்த ஆழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கார். இங்கே ஆழ்வாருக்கு தனி சன்னதி, ஆழ்வாருக்கு பத்து நாள் அவதார உற்சவம், எல்லா விசேஷங்களும் நடக்கிறது. ஸ்ரீரங்கத்தை உத்தேசித்து இருக்கிறதுனால நம்பெருமாளுக்கு நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் நீங்களாக எல்லா உற்சவங்களும் இந்த தாயாருக்கும் உண்டு. பொதுவாக தனிக்கோவில் தாயார் வந்து வீதிக்கு வர வீதியில் எழுந்தருளை பண்ணுறது வழக்கம் இல்லை. ஆனால் இந்த தாயார் வந்து வருஷத்தில் ரெண்டு நாள் திருவீதி எழுவா. அதாவது தெப்பத்தன்னைக்கும் தெப்பம் முடிஞ்சு தெப்பத்தன்னைக்கும் மறுநாள் தெப்ப உற்சவம் சாத்துமர அன்னைக்கும் புஷ்ப பல்லக்கில் தாயார் வீதி ஏழுறது ரொம்ப விசேஷம். இந்த தாயார் இந்த ஊர் ராணி, அதனால் அவள் வீதியாக இந்த ஊரை ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறதுனால வீதியில் ஏழ்றா இந்த தாயார்.
கல்யாண பொய்கை அமைந்துள்ள இவ்வாலயத்தை நிர்மாணம் செய்தவர் நந்தசோழன் என்றொரு அரசன். தர்மவர்ம சோழ ராஜாவின் பரம்பரையில் தோன்றிய இந்த நந்த சோழன் ஸ்ரீரங்கநாதனின் பரம பக்தன். இவன் பல காலமாக புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தான். ஒரு நாள் உறையூரில் ஒரு தாமரை ஓடையில் ஒரு தாமரை பூவில் இருந்த பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்து அதற்கு கமலவல்லி என்று பெயரிட்டு அன்போடு வளர்த்து வந்தான் மன்னன். கன்னிகையான கமலவல்லி ஒரு நாள் காவிரி கரையில் தன் தோழிகளோடு விளையாடிக் கொண்டிருந்த போது குதிரையில் ராஜகுமாரன் போல் ஸ்ரீரங்கநாயகன் அங்கே அவளுக்கு காட்சி தர அவரிடம் தூராத மனக்காதல் கொண்டாள் கமலா. அரங்கனும் தன் கணையாழியை அவளுக்கு அணிவித்து அவளை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டான். சேதி அறிந்த நந்த சோழன் பரம சந்தோஷப்பட்டு ஏராளமான சீர்வரிசைகளோடு தன் பெண் கமலவல்லியை அரங்கனுக்கே கன்னிகா தானம் செய்து ஜனகரின் பேற்றை பெற்றார். தன் பெண்ணான கமலவல்லிக்கும் மாப்பிள்ளையான அழகிய மணவாளனுக்கும் தன் பட்டணமான உறையூரிலேயே விக்கிரக பிரதிஷ்டை பண்ணி இத்திருக்கோவிலை கட்டி வைத்தான் நந்த சோழன். உறையூரில் தாயாருக்கு கமலவல்லி, Uraiyur வல்லி, Uraiyur நாச்சியார், ஸ்ரீவாச லக்ஷ்மி என்னும் திருநாமங்கள் உள்ளன. ஒரு காலத்தில் இந்த Uraiyur சோழ மன்னர்களின் தலைநகரமாக இருந்துள்ளது. சிறப்புடைய செல்வத் திருப்பதிகள் போல மறப்புடைய நாயேன் மனத்துள் உரப்போந்தரந்தையா நின்றவரங்காதிருவாள் உறந்தையா இங்குறைந்ததோது.
என்று இத்தலத்தை பிள்ளை பெருமாளையங்கார் நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதியில் பாடியுள்ளார். ஸ்ரீராமானுஜரின் சிஷ்யர்களில் முக்கியமானவரான பிள்ளை உறங்கா வில்லிதாசர் என்னும் தனுர்தாசர் தன் மனைவி பொன்னாய்ச்சியாரோடு உறையூரில் வாழ்ந்திருந்தவர். துவார பாலகர் காவல் காக்கும் உறையூர் கோவிலின் மூலவர் அழகிய மணவாளன் எனும் திருநாமத்துடன் நின்ற திருக்கோலமாக வடக்கே திருமுக மண்டலமாக சதுர்புஜ மூர்த்தியாக பிரயோக சக்கரத்துடன் திருக்காட்சி தருகிறார். பெருமாள் பக்கத்திலேயே மூலவர் தாயார் வீற்றிருந்த திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். உற்சவர் தாயார் கமலவல்லி பத்மஹஸ்தையாக வரதக்கரம் காட்டி அருள்கிறாள். மூலவர் பெருமாள் அழகிய மணவாளனும் தாயார் கமலவல்லி அன்னையும் இக்கோவிலில் ஒரே சந்நிதியில் கல்யாண திருக்கோலமாக எழுந்தருளி அருள் புரிகின்றனர்.
நந்தசோழன் கட்டின கோவில் இது. சோழராஜா காலத்தில் நந்தசோழன் கட்டின கோவில். நந்தசோழன் யார் அப்படின்னா தர்மவர்மா வழியில் வந்த ஒரு ராஜா, சோழராஜா. அதனால் தர்மவர்மனுக்கு பெரிய பெருமாள் மேலே அபரிமிதமான பக்தி. அவன் வழியில் வந்த நந்தசோழனுக்கும் அதே பெரிய பெருமாள் மேலே நம்ம அபரிமிதமான பக்தி. அவனுடைய அனுகிரகத்தினால இங்கே சாட்சாத் மகாலட்சுமி வந்து அவதாரம் பண்ணி இந்த திவ்ய தேசத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் அனுகிரகிச்சுட்டு இருக்கா. இந்த தாயார் வடக்க பார்த்த திவ்ய தாயார். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் தாயார் வந்து எப்போவுமே எங்கேயுமே வடக்கு பார்த்துருக்க மாட்டா. இந்த தாயார் வடக்க பார்த்து ஸ்ரீரங்கத்தை நோக்கி பெருமாளை பார்த்துட்டே இருக்கா இந்த தாயார். அதனால் ரொம்ப விசேஷமான தாயார். வீட்டிலிருந்த திருக்கோலம். பெருமாள் மூலவர் வந்து அழகிய மணவாளன் சௌமிஜாமாதரன் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் திருநாமம் அவருக்கு. வாசலக்ஷ்மின்னு தாயாருக்கு சம்ஸ்கிருதத்தில் திருநாமம். பெருமாளும் தாயாரும் மூலஸ்தானத்தில் நித்திய கல்யாண கோலத்தில் இருக்கா. கல்யாண அவசரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு நாள் சேவை எல்லாரும் அந்த அவசரமாக ஒரு நாள் சேவைன்றது மூலஸ்தானத்தில் நித்தியமாக இருக்கிறதுனால கல்யாண அவசரம் அப்படின்றது.
ஸ்ரீவாச லக்ஷ்மி வெண்பட்டு அணிந்து மணப்பெண் திருக்கோலத்தில் அமர்ந்து அழகு தேவதையாக அடியார் குழாம் புடை சூழ புறப்பாடு கண்டருளி ஆலயத்தை வலம் வருகிறாள். பஞ்சியன்ன மெல்லடியினாலும் மின்னொத்த நுண் இடையினாலும் சங்கு தங்கு முன் கையினாலும் காந்தள் முகிழ் விரல்களாலும் பனை நெடும் தோள்களாலும் திவழும் வெண்மதி போல் திருமுகத்தாலும் பவழச் செவ்வாயினாலும் பண்ணுலாவு மென்மொழியினாலும் கதிர்முத்த வெண் நகையினாலும் கணம் குழைகளாலும் மட்டவிழும் குழல்களாலும் செவ்வரிணர் கருநெடும் கண்களாலும் வேல் நெடும் கண்களாலும் மானமரும் மென்னோக்கினாலும் வில்லேர் நுதலினாலும் போக மயக்குக்களாலும் கோலமலர் பாவை, பனிமலர் மேல் பாவை, கலை இலங்கும் அகலல்குல் கமல பாவை அன்னமென் நடை போட்டு ஆலயத்தில் உலா வருகிறாள். மனதால் விரும்பத்தக்க பொருட்களில் மிகச் சிறந்தவளாய் இருப்பவள் உறையூர் நாச்சியார். அதனால் வேத பாகமும் இவளை மனச காமாய நமஹா என்று போற்றுகிறது. ஸ்ரீவாச லக்ஷ்மியின் அன்பிற்கு வசப்பட்டு அழகிய மணவாளன் தன் திருவுள்ளத்தை இவளிடம் தந்துவிட்டார். இவளும் ரெங்கநாயகனிடமே சென்ற மனத்தினளாக ஆனாள். இதனை ஸ்ரீராமாயணமும் அஸ்யாதேவ்யா மனஸ்தஸ்மின் தஸ்ய சாஸ்யாம் பிரதிஷ்டிதம் என்று துதிக்கிறது. மங்கள மங்கையான உறையூர் வல்லியை கும்பஹாரத்தி ஒளியில் வணங்குவோம். நிச்சுளாபுரி என்றும் உறந்தை என்றும் போற்றப்படும் இந்த உறையூர் திருத்தலத்தின் நாச்சியார் கமலவல்லி தேவியின் திரு அவதார தினம் பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் ஆகும். ஸ்ரீவாச லக்ஷ்மியை நமஹா. ஸ்ரீ வைஷ்ணவத்தின் தலைநகரமாய் திகழும் க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். உயர்ந்த ராஜகோபுரம் கம்பீரமாய் காட்சியளிக்கும் ஸ்ரீரங்கம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையானது. நாற்பது சோழ நாட்டு திருப்பதிகளிலும் முதன்மையானது. எட்டு ஸ்வயம்யக்த க்ஷேத்திரங்களிலும் முதன்மையானது. ஆழ்வார்கள் பன்னிருவரால் அதிகம் பாடல் பெற்ற திருத்தலத்தின் தலைவன் ஸ்ரீரங்கநாதன் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு தர்மவர்மா திருச்சுற்றை தாண்டி ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் வழியே புறப்பாடு கண்டருளி ஏல பச்சை வண்ண பட்டுடுத்தி பெரிய கோவிலில் திருக்காட்சி தருகிறார். ஸ்ரீரங்கம் மூலவர் பெரிய பெருமாள் என்றும் உற்சவர் நம்பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். உறையூர் உற்சவர் கமலவல்லி தாயாருக்கு ஜோடியான உற்சவமூர்த்தி பெருமாள் ஸ்ரீரங்கநாதனேயாவார். ஸ்ரீரங்கத்தில் இருந்து ஆண்டுதோறும் பங்குனி பிரம்மோற்சவம் ஆறாம் திருநாளன்று ஸ்ரீரங்கநாயகன் உறையூர் எழுந்தருளி கமலவல்லியோடு சேர்த்தி உற்சவம் கண்டருள்கிறார்.
பெருமாளுடைய இதாக பிரதிநிதியாக இந்த தாயாருக்கு அத்யயன உற்சவம்னு சொல்லக்கூடிய பகல் பத்து ராப்பத்து உற்சவம் உண்டு. அந்த ராப்பத்து உற்சவத்தில் அஞ்சு நாள், பகல் பத்து அஞ்சு நாள், ராப்பத்து அஞ்சு நாள் உற்சவம். அந்த ராப்பத்து உற்சவத்தில் தாயாருக்கு தனியாக பரமபத வாசல் உண்டு. எந்த தாயாரும் பரமபத வாசல் வழியாக வெளியில் வரமாட்டா. இந்த தாயாருக்கு மட்டும் அந்த ஏத்தம் உண்டு. அதனால் இந்த தாயார் ரொம்ப விசேஷமான தாயார்.
கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரேயொப்பர் குன்றமன்ன பாழியந்தோளும் ஒரு நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியொன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் லக்ஷ்மி கல்யாணம் போல தேவர் குழாமெல்லாம் புடைசூழ்ந்திருக்க ஸ்ரீரங்கநாயகியை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். ஜனக மகாராஜா போல நந்த சோழன் கன்னிகா தானம் பண்ணித்தர சீதா கல்யாணம் போல இந்த ஸ்ரீவாசலக்ஷ்மியை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். உற்சவ காலங்களில் ஸ்ரீரங்கநாதன் ஆறாம் திருநாள் யானை வாகனத்தை ஸ்ரீ ஆண்டாளுக்காகவும், ஏழாம் திருநாள் பூந்தேர் உற்சவத்தை ஸ்ரீரங்கநாயகி தாயாருக்காகவும், எட்டாம் திருநாள் குதிரை வாகனத்தை இந்த உறையூர் நாச்சியாருக்காகவும் நடத்தி கொள்கிறார் என்று ரசிப்பது ஐதீகம். அழகிய மணவாளனின் மனத்துக்கினியவளாக இருப்பவள் ஸ்ரீவாசலக்ஷ்மி. மேலும் பக்தர்கள் தங்கள் மனதில் விரும்பக்கூடிய பலன்களை தருபவள் உறையூர் தாயார். உறையூர் முதுகூத்தனார் என்னும் புலவர் அகநானூற்றில் இத்தலத்தை பாடுகிறார். அழகிய மணவாளனோடு அழகியான கமலவல்லியை வணங்கி சௌபாக்கியங்கள் பெறுவோம். மங்களம் கமலவாசின்யை கமலஹஸ்தாயை மங்களம் ரங்கப்பிரியாயை சததம் கமலவல்யை ச மங்களம் கமலவல்யை ச மங்களம்.